சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆர்டிஐ ஆர்வலர்கள் நம்ம பார்க்குறோம். எதற்காக வந்து இந்த காணொலி அப்படின்னு கேட்டிங்கன்னா, வருகிற ஆகஸ்ட் பதினஞ்சு சுதந்திர தினத்து அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டத்தில் பரமக்குடியில் ஒரு மாபெரும் விழிப்புணர்வு ஆர்டிஐ பயிற்சி முகாம் வந்து நடத்த இருக்கிறோம். இந்த பயிற்சி வகுப்புக்கு யார் யாரெல்லாம் வரப்போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து ஒவ்வொருத்தராக வந்து நான் அறிமுகப்படுத்துகிறேன். அதில் முக்கியமான ஆர்டிஐ ஜாம்பவான்கள்லாம் இருக்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து நீங்கள் எல்லாரும் இதை பார்க்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். இதை நம்முடைய அன்புக்குரிய நண்பர் பாலமுருகன், லோட்டஸ் பாலான்னு சொல்லி நாங்கள் சொல்லுவோம், இவர் வருவார். அன்பு தம்பி ஆர்டிஐ டூ ஜே கலாயுன்னு சொன்னாலே ஜான் பிரிட்டோ நினைவுக்கு வருவோம், இவர் வருவார். இவரை சொல்ல தேவையில்லை, ஏன்னா வந்து அவரே சொல்லிக்குவார்.
வணக்கம், அப்புறமேட்டு பேசுறேன்.
அப்புறம் அவருக்கு வந்து அவர் அவர் பேசுறதுக்கு ஒரு டைம் இருக்குது. இவர் வந்து நம்ம கேப்டன் ஆர்டிஐ தியாகராஜன் கோயம்புத்தூர்லேருந்து நில மீட்புன்னு சொல்லி அதிலே நம்ம போட்டிருப்போம். இவர் வந்து நம்ம மண்ணின் மைந்தர், ராமநாதபுரம் மண்ணின் மைந்தர் ஜாகிர் ஹுசேன் வருவார். இவர் வந்து தேவக்கோட்டை சிங்கம் நம்ம சித்திரை வேல் இவர் இவரும் வருவார். இவர் சொல்ல தேவையில்லை, ஏன்னா இவர் அந்த அளவுக்கு ரொம்ப ஃபேமஸான ஒரு ஆள், சிவகங்கையை சேர்ந்த கலாம் கார்த்தி. ஸோ இவ்வளோ பேர் எல்லாமே நாங்கள் வந்து அங்கே ஆர்டிஐ வகுப்புக்கு வருவோம்.
இந்த வருஷத்துல உங்க அனைவருக்கும் நல்லா தெரியும், பழனியில வந்து ஏழாம் தேதி ஜனவரி மாசம் ஏழாம் தேதி பழனியில ஒரு மிகச்சிறந்த ஆர்டிஐ பயிற்சியை நம்முடைய அருமை சகோதரர் சித்திரை செல்வன், நம்ம அருமை சகோதரர் நரேஷ் ஏற்பாட்டின் பேர்ல நடந்துச்சு. பழனி நகரத்துல நடந்த அந்த ஆர்டிஐ பயிற்சி வகுப்பு என்பது பாத்தீங்கன்னா ஒரு மாஸ் நிகழ்ச்சி. ஒரு நானூத்தி ஐம்பது பேர் கலந்து கொண்ட ஒரு மிகப்பெரிய நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சியை நடத்தியவர் நம்முடைய சித்திரை செல்வன். அவர் வந்து அந்த இப்ப பரமக்குடி நிகழ்ச்சிக்கு வரேன் இருக்காரு. எதுக்கு வரேன்னாருன்னா, நான் நடத்துன அந்த நானூத்தி ஐம்பது பேர் கலந்ததை விட பரமக்குடியில கூட்டம் வந்துருமா பாப்போம்னு வந்திருக்காரு. ஆகவே நானூத்தி ஐம்பத்தி ஒரு பேர் அங்க நம்ம வந்தாகணும். ஆமா, பழனியை விட பரமக்குடி சிறப்பு என்பதை நிரூபிப்பதற்கு நம்ம படையெடுத்து வரணும் அப்படிங்கிறதை அவர் நம்முடைய சித்திரையும் அன்னைக்கு நம்ம கூட இருப்பாரு. உங்கள்ட்ட அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். வாங்க, பரமக்குடியில் சந்திப்போம். நம்முடைய ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில வரக்கூடிய ஆகஸ்ட் பதினஞ்சு சுதந்திர தினம், இந்திய நாட்டினுடைய சுதந்திர தினம் வருது. ஆகஸ்ட் மாதம் முழுவதுமே நாங்கள் வந்து சுதந்திரத்தை கொண்டாட வேண்டும் என்று நாங்கள் எல்லோரும் எடுத்த முடிவின் அடிப்படையில தான் ஆகஸ்ட் நாலு பட்டுக்கோட்டையில் நடக்குது, ஆகஸ்ட் பதினொன்னு சென்னையில நடக்குது, ஆகஸ்ட் பதினஞ்சு மா பரமக்குடியில் நடக்குது, ஆகஸ்ட் பதினெட்டு பொள்ளாச்சியில் நடக்குது நம்முடைய பயிற்சி வகுப்புகள். இந்த சுதந்திரத்தை நாம் சட்டம் சொல்லி கொடுத்து கொண்டாடுவோம் அப்படிங்கிறது தான் எங்களுடைய ஏற்பாடு. வாங்க, இவர்களை போன்ற இந்திய குடிமக்களுக்கு நாம் வந்து சட்டம் சொல்லி கொடுக்கக்கூடிய ஒரு நிலையில நம்ம இருக்கிறோம். அதுவும் குறிப்பாக இந்திய நாடு சுதந்திரம் அடைந்த நம்முடைய ஆகஸ்ட் மாதத்தில் மிகச்சிறப்பாக கொண்டாடணும். அதிலும் குறிப்பாக ஆகஸ்ட் பதினைந்து இந்தியா சுதந்திரம் அடைந்த அந்த தினத்தை பரமக்குடியிலே இந்திய தேசிய கொடியை, பட்டோலி வீசக்கூடிய கொடியை காமன் மேன் அவர்கள் கரம் பிடித்து ஏற்றி அந்த நிகழ்ச்சியை துவங்கி வைக்க இருக்கிறாரு. ஆகவே நம்முடைய சொந்தங்கள் அனைவரும் வாங்க, நம்ம சட்டத்தையும் கற்றுக்கொள்வோம், இந்த தேசத்தினுடைய சுதந்திரத்தையும் கொண்டாடுவோம் என்று உங்கள் அனைவரையும் நாங்கள் பரமக்குடிக்கு அழைக்கின்றோம். வாங்க சந்திப்போம். இந்த பரமக்குடி நிகழ்விற்கு அந்த ராஜா மகால், அந்த ஓட்டப்பாளையம் சொல்லக்கூடிய அந்த பரமக்குடியினுடைய ஓட்டப்பாலம் என்று சொல்லக்கூடிய அந்த பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய ராஜா மஹால் மெயின் ரோட்ல இருக்கு.
ஆமாம், ராஜா ஓட்டப்பாலம் சொல்லக்கூடிய ராஜா மஹால்ல
நாங்க பார்த்தோம். உண்மையிலே ஒரு பெரிய ஹால் அது. அது வந்து ஐநூறு அறுநூறு பேருடைய கெப்பாசிட்டிக்கு அந்த ஹால் இருக்கு. வாங்க, அரங்கு நிறைந்த பயிற்சி வகுப்பும் அரங்கு நிறைந்த இந்திய தேசத்தினுடைய சுதந்திரத்தையும் கொண்டாடுவதற்கு உங்களை அழைக்கின்றோம். நீங்கள் வருவதற்கு உங்களுடைய வருகையை எங்க திரையில் காணக்கூடிய எண்ணில் வந்து நீங்க வந்து பதிவு முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். மூணு நம்பர் இருக்கு, எந்த நம்பர்ல வேணாலும் கூப்பிட்டு சொல்லுங்க. வாங்க.
பயிற்சி வந்து முழுக்க முழுக்க இலவசம். மதிய உணவும் கட்டாயம் இருக்கும்.
ஆமா, கட்டணம் கிடையாது.
நேரம் வந்து காலை ஒன்பது முப்பது முதல் மாலை ஐந்து மணி வரைக்கும் இந்த வகுப்பு வந்து
ஆமா இருக்கும். காலையில வந்து தேசிய கொடியை வந்து நம்ம கேப்டன் அவர்கள் நம்ம காமன் அவர்களும் இணைந்து அந்த கொடியை ஏத்துறாங்க. அப்புறம் நம்ம அரங்கத்துக்குள்ள போறோம், பயிற்சி வகுப்பு நடக்குது, அப்புறம் உணவு சாப்பிட்றோம். அதுக்கப்புறம் நீங்க கேட்கக்கூடிய சந்தேகங்களுக்கெல்லாம் வந்து பதில் சொல்ல இருக்கிறோம். அதை தவிர்த்து இந்த ஆர்டிஐனுடைய பயன்படுத்தக்கூடிய தமிழகம் அறிந்த இந்த ஆர்வலர்கள்லாம் உங்களோட உரையாற்ற இருக்கிறாங்க. அப்படி ஒரு சிறப்பு மிகுந்த நிகழ்ச்சியை நம்ம வந்து பரமக்குடியில பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். வாங்க, பரமக்குடியை என்ன செய்ய வைப்போம், படையெடுத்து வருவோம். பரமக்குடிக்கு படையெடுத்து வருவோம்.
படையெடுத்து.
ஆர்டிஐயை இந்திய மக்களுடைய இதயத்தில் எழுதுவோம். வாங்க, சந்திப்போம். மகிழ்ச்சி.